கோபிகா ஜீவனஸ்மரணோ. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. நமோ நமோ சத்குருப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. திரிவேணிம் மாதவம் சோமம் பாரத்வாஜம் ச வாசுகிம் வந்தே அக்ஷயவடம் சேஷம் பிரயாகே தீர்த்தநாயகம். நீங்கெல்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கேன். கார்த்திகை மாச யாத்திரை ரொம்ப அவசத்தி. மாதானா மார்கசீரிஷோகம் அப்படின்னு இருக்கு. மாதங்கள்ல ரொம்ப அவசத்தி மார்கழி மாசம். அந்த மார்கழி மாசமே ஒரு மாசத்தை நமஸ்காரம் பண்றதுன்னா கார்த்திகை மாசம். அதுல இந்த கார்த்திகை மாசத்துல புண்ணிய யாத்திரை ரொம்ப விசேஷம். அதுல காசி யாத்திரை. காசி யாத்திரைங்கிறது பூ பிரதட்சண யாத்திரைன்னு இதுக்கு பேர். ஒரு பூமியை சுத்தி வந்தால் என்ன பலன் உண்டோ அந்த பலன் காசி யாத்திரையில அனுபவிக்கலாம். ஜென்மால ஒரு முறை காசி யாத்திரை பண்ணணும். காசி யாத்திரை அப்படின்னா நேர காசிக்கு மட்டும் போறது கிடையாது. காசிக்கு போகணும் அப்படின்னா அதற்கு உண்டான அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரம் தான் பிரயாகை. இந்த ஊருக்கு பிரயாகை அப்படின்னு பேர். அப்படின்னா பிரம்மா ஒரு அடி எடுத்து வைக்கிறது ஒரு அஸ்வமேத யாகம் பண்ண. அப்ப எத்தனைங்கிறது நீங்க கணக்கு பண்ணிக்கலாம். ஒரு அடி எடுத்து வைக்கிறா ஒரு அஸ்வமேத யாகம். அந்த அஸ்வமேத யாகம் பல கோடி பண்ணின காரணத்தினால இந்த ஊருக்கு பிரயாகைன்னு பேர். இந்த க்ஷேத்திரத்துல நம்மளுடைய பாவத்தை நிவர்த்தி பண்றது. அது எப்படி பாவத்தை நிவர்த்தி பண்ணும்? நம்மளுடைய ஜென்மாவே போன ஜென்மால நாம என்ன பண்ணினோமோ அது இந்த ஜென்மா. இந்த ஜென்மால என்ன பண்ண போறோமோ அது அடுத்த ஜென்மா. அதுல நம்மளுடைய மூதாதையர்கள்ட்டேந்து வந்தவா தான் நாம. அவெல்லாம் சரியா கரை சேர்ந்தா தான் நாம நல்லா இருக்க முடியும். அவளை எப்படி கரை சேர்க்கறது, என்ன வழி அப்படின்னா புண்ணிய யாத்திரையில காசி யாத்திரைய ரொம்ப ஒசத்தியா சாஸ்திரங்கள் சொல்றது. மூணு விஷயம். ஒண்ணு பிரத்யக்ஷம், கண்ணால பாக்குறது. இன்னொன்னு அனுமானம், இப்படி இது நடந்திருக்கும், இது இப்படி நடந்திருக்கும். அதற்கு அடுத்து அனுபவம், இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். இது மூணுத்துக்கும் மீறி இன்னொன்னு இருக்குன்னா அது சாஸ்திரம். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமானந்தே காரியா காரியோ வியவஸ்திதௌ அப்படிங்கிற. அப்படி சாஸ்திரம் என்ன சொல்றது அப்படின்னா, உன்னுடைய முன்னோர்கள் நற்கதி அடையணும் அப்படின்னா ஜென்மால ஒரு முறை முறையா காசி யாத்திரைய பண்ணு. முறையா காசி யாத்திரை பண்றத அவ நல்கதி அடையறா. உன்னுடைய குடும்பத்துல சந்ததிகள் பர்யந்தம் ஒருத்தர் காசி யாத்திரை பண்றதுனால அவளுடைய முன்னோர்கள் 7 தலைமுறை நல்கதி அடைஞ்சுடுறா. காசி யாத்திரை பண்றேன்னு நினைக்கிறதுனால ஃபர்ஸ்ட், அடுத்து காசி யாத்திரையில பிரயாகை வந்தால், இந்த க்ஷேத்திரம் வந்தால், இப்பேற்பட்ட உசத்தியான இந்த க்ஷேத்திரம் வந்தால் அவ உடனே உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றா. அப்புறமா இந்த இடத்துல ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கிறத அடுத்த தலைமுறை புள்ள பேரன் கொள்ளு பேரன் எள்ளு பேரன் 7 தலைமுறைக்கு இந்த பலன் அவளுக்கு பொறுத்து. குடும்பத்துல முதல்ல சிரமங்கள் இல்லாம இருக்கும். சில காரியங்கள்னால சில காரியங்கள் தடைபடுறது. அதுல இன்னி வரைக்கும் நமக்கு நடந்தத ஒரு காலப்பிரமாணமா அஸ்ட்ராலஜி ஜோசியம் சொல்லி விடுறது, இன்னும் நடந்துட்டு இருக்கு, இன்னும் நடக்கும், இன்னும் நடக்கும். நடக்கக்கூடியத அனுமானமா தான் சொல்லும், இப்படி நடக்கலாம் அப்படிங்கும். ஆனா அந்த காலத்துல மகான்கள்லாம் எப்படி இருந்திருக்காங்கன்னா, பின்னாடி என்ன நடக்க போறதோ அதை முன்னாடி சொல்லியிருக்கான். அதுதான் ஆச்சரியம். நம்ம ஊர்ல ஒரு பெரிய வாத்தியார், நாராயண வாத்தியார்னு ஒருத்தர், ரொம்ப அஸ்ட்ராலஜில ரொம்ப பரிச்சயமானவர். அப்படி பரிச்சயமான அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து வந்து பார்த்துட்டு போவார். ஒரு நாள் உட்கார்ந்துட்டு இருக்கிறத விளையாட்டா கேட்டாராம், அப்பா என்னுடைய அந்திம காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு. அவர் சிரிச்சுட்டே சொன்னாலும், அதெல்லாம் ஏன்டா பார்த்துட்டு, இல்ல இல்ல சொல்ல அப்படின்னு. இப்படி ஒரு நிமிஷம் கண்ணை மூடின்ட்டு அவர் பிரச்சனை வேற பாக்குறதுனால அப்படி சோழியை உருட்டி விட்டுட்டு இடது கையால தள்ளிவிட்டு, நீ பைத்தியம் முடிச்சு செத்து போவேன்னாராம்.
ராமா.
உடனே கேட்டா, நான் ஒன்னும் அபவாதங்கள் பண்ணலையே. இல்லப்பா, உனக்கு பிரேத சாபம் இருக்கு அப்படின்னு. அப்படியா, அதை நிவர்த்தி பண்ணிக்கலாமே. இவர் சொன்னார், இது வரைக்கும் இல்ல, இனிமேல் தான் ஏற்பட போறதுன்னாராம். கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும், எப்போ எது வரும்னு தெரியல. பிறக்கிறதையே சஞ்சிதம் பிராரப்தம்னு சுமந்துட்டு வந்துடுறோம். இந்த ரெண்டுத்தையும் சேர்ந்துதான் நமக்கு ஜென்மா கொடுக்குறான். ஆகாமி கூட அப்பப்போ அப்பப்போ பண்ணக்கூடியதுனால சேர்றது, கண்ணால, காதால, நாசியால, வாக்கால, மனசால, சரீரத்தினால. அவர் உடனே புரியல, உடனே ஒரு கடிதாசி எழுதி போட்டார். அந்த காலத்துல இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவான்னா, மடத்துல இருக்கக்கூடிய வித்வான் பதில் சொல்லுவான். மடத்துக்கு கடுதாசி எழுதினார், இது மாதிரி எனக்கு ஒரு சாபம் வர போறதாம், அதற்கு ஒரு நிவர்த்தி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் எழுதினார். அங்கேருந்து அவருக்கு பதில் அனுப்பிச்சாவா, சாபம் இருந்தால் அதை நிவர்த்தி பண்றதுக்கு தான் சாஸ்திரம் சொல்லியிருக்காரு தவிர வரக்கூடிய சாபத்துக்கு நிவர்த்தி கிடையாது.
இப்போ உடம்பு சரியில்லை, ஜுரம், மாத்திரை போட்டுக்கலாம். 2 நாள் கழிச்சு ஜுரம் வர போறதுன்னா இன்னைக்கு மாத்திரை போட்டுக்க முடியாதுனோ உடம்பு, அது மாதிரி முடியாதுன்ட்டார். இவருக்கு ஒரு காலம் சொல்லியிருந்தார் அவர். அவருடைய காலங்கள் ஓடி போச்சு. அந்திம காலம். திடீர்னு ஒரு நாளைக்கு பார்த்தா தன்னோட ஆத்துல உட்கார்ந்து இருக்கிற வாசப்படியை தாண்டி உடம்புல இருக்கக்கூடிய வஸ்திரத்தை எல்லாத்தையும் கிழிச்சுன்னு ரோட்ல ஓட போக ஆரம்பிச்சுட்டார். உடனே பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு ரூம்ல அடைச்சுட்டு இது இப்படி ஆயிடுச்சேன்னு மறுநாளை காலைல புழுதி விடிஞ்ச உடனே அவருக்கே பயந்து போய் என்ன இப்படி இருக்கோம்ட்டு மேல எல்லாத்தையும் போத்திண்டு என்னதுன்னு தெரியலையே என்னதுன்னு தெரியலேன்னுட்டு ஒரு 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 சமிக்ஞையை காமிச்ச உடனே அவர் விழிச்சுட்டார். உடனே அந்த எந்த ஜோசியரை பார்த்தாரோ அவரும் உயிரோட இருக்கார், இவரும் உயிரோட இருக்கார். அவரை போய் பார்க்கிறார், என்னப்பா அப்படின்னு உடனே அப்ப சொன்னாராம் கண்ணை மூடின்ட்டு, இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, ஒரு 6 மாசம் முன்னாடி உன்னோட சகோதரன் யாராவது மரிச்சானா? ஆமான்னார். ஆமா அப்படின்னு அப்படியே ஒரு நிமிஷம் சொன்னார். அவன் இன்னும் நல்கதி அடையல, அவன் மோட்சம் அடையல, அந்த சாபம் உன்னை பிடிச்சிருக்குன்னாராம். எப்படி சொல்றது பாருங்க. இப்ப சொன்னாராம், எல்லாம் கிரமமா பண்ணியாச்சே, எல்லா காரியமும் கிரமமா பண்ணியாச்சே, 12 நாள் காரியம் உட்பட பண்ணி சுபஸ்வீகாரம் உட்பட எங்க பண்ணினா அமெரிக்கால பண்ணினாராம். பாரத தேசத்துல பண்ணக்கூடியவைகளுக்கு மட்டும்தான் பலிதம். சிரார்த்தம் பண்ற, யக்ஞம் பண்ற, ருத்ரஹோமம் பண்றேங்கிறதெல்லாம் நம்மளுடைய பூமண்டலத்துல ஜம்பூ தீபமா இருக்கக்கூடிய இந்த பாரத வருஷத்துல இந்த தீபத்துக்கு மட்டும்தான் பலன். அங்க பண்ணி பலன் இல்லப்பா, இங்கதான் பண்ணணும்னாராம். உடனே திரும்பி கேட்டாராம், இதுக்கு சிரமம்ங்கிறது அவனுடைய புத்திரனுக்கு தானே வந்திருக்கணும், எனக்கு ஏன் வந்ததுன்னாராம். நான் கூட பிறந்த சகோதரன் தான், எனக்கு ஏன் இது வந்துட்டு இந்த பிரேத சாபம்ங்கிறது? அதாவது சிரார்த்தங்களை கூட சமய சந்தர்ப்பங்களை நாம விட்டுவிட்டு மாத்தி பண்ணிக்கலாம். ஆனா ஒருத்தர் இறந்து போனால் மரித்த அந்த 12 நாள் காரியங்களை சரியா பண்ணலைன்னால் அதுதான் நம்மளுடைய கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய தடைகளுக்கெல்லாம் காரணம். நம்மளுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் இறந்து போனான்னு தெரியாது. அவன் நல்லபடியா போயிருக்கலாம், எங்கேயாவது ஒரு விபத்துல போயிருக்கலாம், அக்னிக்கு போயிருக்கலாம், தானே ஜீவகத்தி பண்ணிருக்கலாம், எதிர்பாராத விஷ ஜந்துக்கள் ஏதாவது பண்ணிருக்கலாம். இதெல்லாம் எத்தனையோ இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன வழி, அதற்கெல்லாம் எப்படி உத்தாரணமாவெல்லாம் ஆவா, அது ஒண்ணு இருக்கணும். இந்த இவர் பார்த்தார். அதுக்கு அந்த அவர் ஜோசியர் பதில் சொன்னார், அந்த பிரேதம் எதை பிடிச்சா தனக்கு நிவர்த்தின்னு தெரிஞ்சுட்டு ஒன்ன வந்து பிடிச்சது, ஒன்ன பிடிச்சா தனக்கு நிவர்த்தி அப்படின்னு தெரிஞ்சுட்டு சொன்னாரா. அதுக்கப்புறம் நிவர்த்தி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்படி நம்மளுடைய கிரகங்களிலே நமக்கும் தெரியாமல் ஏற்பட்டிருக்கக்கூடிய இவைகளுக்கெல்லாம் முதல்ல திரிவேணி ஸ்நானம். இன்னைக்கு பண்ணக்கூடிய அந்த திரிவேணி ஸ்நானம் பாரத தேசத்துல வேற எங்கேயுமே கிடையாது. பிரயாகைன்னு எல்லா இடத்துக்கும் பேர் உண்டு.
இப்போ இதெல்லாம் இந்த மரிச்சு போனவாளெல்லாம் கயால நாம பிண்டம் கொடுக்கறத, கயால வந்து கயா ஸ்ரார்த்தம், கயால எல்லாரும் பண்ணலாம், யார் யாருக்கு வேணாலும் பண்ணலாம். கயாவை பத்தி அங்க சொல்லுவேன், யார் யாருக்கு வேணாலும் பண்ணலாம். நமக்கு சாப்பாடு போட்டவா, நமக்கு உபகாரம் பண்ணிட்டவா, நாம ரொம்ப ஃப்ரெண்டா நினைச்சவா, கண்ணுக்கு எதிர்த்தா மாதிரி நோய்வாய்ப்பட்டு போனவா, காலையில காஃபி கொடுத்தேன், அந்த காஃபி டம்ளர் கீழே வைக்கிறதுக்குள்ள போயிட்டா, நம்ம ஆத்துல வளர்த்த மாடு பல நாளைக்கு பல பேருக்கு மாடு பால் கறந்து அவளுக்கு கொடுத்து அம்மாவை விட உபகாரம் பண்ணிடும். கயா ஸ்ரார்த்தம் அது அவ்வளவு வசதி இருக்கு. ஸ்காந்தத்துல கிட்டத்தட்ட 50,000 ஸ்லோகங்கள் இந்த காசியினுடைய மகிமையை சொல்லிட்டே இருக்கு. 1,00,000 கிரந்தத்துல 50,000 ஸ்லோகம் வெறும் காசியினுடைய மகிமையை சொல்றது அப்படின்னா பாத்துக்கோங்க. அதனால இந்த யாத்திரையே திரிஸ்தலி யாத்திரா. எப்படி பண்ணணும்னு இருக்கு, எப்படி வேணாலும் பண்ண முடியாது. பிரயாகை வராம காசிக்கு போன எல்லாம் காசி யாத்திரை கிடையாது. பிரயாகை தான் பிள்ளையார் சுழி. இந்த பிரயாகையில 3 நதி சங்கமமாறுது. இந்த 3 நதி சங்கமமாகக்கூடிய இந்த இடத்துல திரிவேணியில இதுக்கு மேல பிரயாகை கங்கை எங்க உத்பவம் ஆறாலும் அங்கேருந்து வரக்கூடிய ரெண்டு ரெண்டு நதி சேரக்கூடிய இடத்துல அதெல்லாம் பிரயாகை. கேசவ பிரயாகை, விஷ்ணு பிரயாகை, ருத்ர பிரயாகை, தேவ பிரயாகை, நந்த பிரயாகை, கர்ண பிரயாகை, ஹிமாச்சலத்துல இமயமலையில எல்லாம் இருக்கு. ஆனாலும் கூட பிரயாகை அப்படின்னா இந்த கஷேத்திரம் தான். அதனாலதான் இந்த ஊருக்கு பிரயாக்ராஜ். விஷ்ணு பிரம்ம பிரஜாபதி, பிரம்மா ஒரு அடி எடுத்து வைக்கிறார், அனுகிரகம். அதனால இந்த ஊர்ல நாம எதை பண்ணினாலும் கோடி பலன். நம்ம ஊர்ல எல்லாம் கோவில், அங்க போனா சார் கோவில்ங்கிறோம் இல்லையா, இது ஊரே கோவில். இங்க தனியா சன்னதி கோவில் அதெல்லாம் கிடையாது. இந்த ஊரே கோவில். இங்க சுவாமி யாருன்னா நதி தான் சுவாமி. 3 நதி சேர்றது இல்லையா, கங்கை உத்பவமாய் வரால், பெரிய நதி யமுனை வரால், இவ 2 பேரும் சங்கமமாறா, அந்தர்வாகினியா சரஸ்வதி வரா. அதாவது பத்ரிநாத்துக்கு மேல உத்பவமாகக்கூடிய ஜெகன்மாதாவான அந்த சரஸ்வதி இமயமலை உள்ள போய் இங்க வந்து சேர்றா. அப்படி 3 நதி. எப்படி சார் 3 நதி? 2 நதியை பார்க்கலாம், ஒரு நதி அந்தர்வாகினியா இருக்கும். பெண்கள் அப்படி அழகா அந்த பின்னல் போடுறத 3 பிரிக்கிறா, வேணின்னு பேர் இதுக்கு. அதை பிரிச்சு போட்டா 2 தான் தெரியும், ஆனா பிரிச்சது 3, இன்னொன்னு எங்க காணோம், அங்கேயே தான் இருக்கு. அது மாதிரி 3 நதி, அந்த 3 நதியில அந்தர்வாகினியா சரஸ்வதி, இது மூணும் சேரக்கூடிய இடத்துக்கு திரிவேணி. இந்த ஊருக்கு கஷேத்திர தேவதை மாதவர். திரிவேணி மாதவம். சோமம் சந்திர பகவான் தபஸ் பண்ண இடம். பாரத்வாஜர் ரிஷி, பாரத்வாஜ மகரிஷி.
இங்க ஒரு அட்சயவடம் இருக்கு, இந்த அட்சயவடம் அடி. காசியில ஒரு அட்சயவடம் இருக்கு, அது நடு. கயால ஒரு அட்சயவடம் இருக்கு, அது மேல். இது மூணுத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இந்த மூணு இடத்துலயும் தேவர்கள் எல்லாம் காத்துன்னு இருக்கா, யாரு வரப்போறா, அவளுக்கு நம்ம அனுகிரகம் பண்ணலாம் அப்படின்னு. அதனால இந்த க்ஷேத்திரம் பிரயாகை வந்த உடனே நம்மளுடைய காசி யாத்திரையில அனுகூலமா தெய்வ பலமும் தேவ பலமும் பித்ருக்களும் எல்லாம் சேர்ந்து அனுகிரகம் பண்றான். யாருக்கு இந்த அதிகாரம்? இந்த யாத்திரை பண்றதுக்கு யாருக்கு? மனுஷனா பிறந்த அத்தனை பேருக்கும் அதிகாரம். மனுஷனா பிறக்கிறோம் எப்ப காசி யாத்திரை எல்லாம் முடிஞ்சு கடைசி காலத்துல வருது இல்ல, நமக்கு எப்ப காசி யாத்திரைன்னு தோன்றதோ அவாவாளுக்கு யதாவிதி விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கிரமப்படி உடனே கிளம்பிடணும். லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமாவளி வரும், சச்சாமர ரமாவாணி சவ்யதக்ஷண சேவிதா சவ்யதக்ஷண பூஜிதா, ரொம்ப அழகான நாமாவளி. அதே மாதிரிதான் இந்த இடத்துல ஒரு பக்கத்துல துர்க்கை, ஒரு பக்கத்துல மகாலட்சுமி, ஒரு பக்கத்துல சரஸ்வதி, இவா மூணும் சேரவாதான் ஜெகன்மாதாவான திரிகுணாத்மிக ஸ்வரூபிணி தான் கங்கா யமுனா சரஸ்வதி. அதுதான் இங்க இந்த ஊர்ல ஸ்நானம். அதே மாதிரி தானம். இந்த திரிவேணி என்ன தெரியுமா பண்றா? பிராமணன் மூணு வகையான தானம் வாங்க மாட்டான். உங்க உடம்ப கொடுங்க வாங்கிக்கிறானா என்ன? வாங்க மாட்டான். ஆடு வாங்க மாட்டான். புரியுதா? அடுத்தது உங்களுடைய உடம்புல இருந்து விசர்ஜனமாகக்கூடிய முடியோ நகமோ வாங்க மாட்டான். ஆனால் அந்த முடிய தானமா வாங்குறாளா இங்க இருக்கக்கூடிய ஜெகன்மாதா. அப்பதான் உங்க பாவம் போறது. எப்படி சுவாமி போகும்? இந்த முடி கொடுத்தல்ங்கிறது இந்த கஷேத்திரம் தான். பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், கிரகஸ்தன், சுமங்கலி யார் வேணாலும் தங்கிட்ட இருக்கக்கூடிய ரோமத்தை தானமா கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரம். இந்த ஊர்ல தான் மொட்டை போடணும். அப்பேற்பட்ட க்ஷேத்திரம் அது. அதுதான் வேணி தானம் அப்படிங்கிறது. ஸ்திரீ புருஷாலா வருவா லைஃப் டைம், வாழ்க்கையில ஒரு முறை தான் வேணிதானம், ரெண்டாவது முறை கிடையாது. ஒரே ஒரு முறைதான் வேணிதானம், மீதியெல்லாம் பண்ணலாம். ஒரு முறைதான் வேணிதானம். இந்த வேணிதானத்தினுடைய மகத்துவம் என்னன்னா, அந்த வேணி எப்படி வாங்குறா? பரம பவித்திரமா வாங்குறா. அந்த ரோமத்தை, அதாவது விசர்ஜனம் பண்ணக்கூடிய இந்த முடிய உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். நதிக்கு நடுவுல போடுறல் பாருங்க, சேர்க்கிறல் பாருங்க. நதியில போட்டா மிதந்துன்னு போகணும்னா நதி உள்ள வாங்கிப்பான். அப்பேற்பட்ட உசத்தியான இடம் அது. இந்த இடத்துல இன்னைக்கு நமக்கு எல்லாமே இந்த மூணு ஊர்ல அடுத்த விசேஷம் என்ன தெரியுமா? எச்சல், பத்து, தீட்டு, விழுப்பு, மடி, நீ வசத்தி நான் வசத்தி எதுவுமே கிடையாது.
எல்லாரும் சமம். நான் மடி பார்க்கிறேன்னு ஒதுங்கிட்டேன்னா பாவம். ஏன்னா விஸ்வநாதர் சன்னதியில பக்கத்துல இருக்கக்கூடிய காட் ஒரு பெரிய படித்துறை மணிகர்ணிகா, அந்த இடத்துல மகாமயானம், அந்த இடத்துல தோல்ல ஜீவன் போய் ஒரு சவத்தை எடுத்துன்னு வருவா. அவ என்ன தெரியுமா சொல்லுவா? ராமநாம சத்யஹே அப்படின்னு சொல்லிட்டு வருவா. ஐயோ, அவரால் ஒதுங்கப்படாது. இந்த ஊர்ல மட்டும்தான் பணத்தையும் தொடலாம், சிவத்தையும் தொடலாம், வேற எங்கேயுமே முடியாது. போய் ஸ்மசானத்தை கண்ணுல காமிச்சுட்டு இதை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. எந்த ஊர்ல சுடுகாட்டை போய் நமஸ்காரம் பண்ணா என்ன பண்ணுவா? என்ன உள்ளுக்குள்ள வச்சிருவா. இந்த ஊர்ல நமஸ்காரம் பண்ணாம போனாக்க பாவம். அப்போ இதெல்லாம் சொல்லி இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு வசத்தியான ஒரு க்ஷேத்திரம். நாம் என்னென்னலாம் பண்ண போறோம்னு சொல்றேன். அதோட நம்மளுடைய யாத்திரையை ஆரம்பிப்போம். ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நான் கட் பண்ணிடுறேன். ப்ரோக்ராம் சொன்ன பிற்பாடு வண்டியில ஏறணும்.